இந்த பின் சைடுக்கு இந்த பிரிண்ட் போடுற இது இருக்குது தானே, இது முடியுமான்னு பார்த்தா முடியலை. நாள்
வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த நாள் காலை இனிதே தொடங்குது. ஒரு 7:30க்கே வந்து எழும்பி வெளிக்கிட்டு போய்கொண்டிருக்கிறோம். அங்கே ஏன்னா வந்து எங்களோட ஸ்டிக்கர் ஒட்டுற அலுவல்கள் நடந்து கொண்டிருக்கு, அங்கே தான் போய்கொண்டிருக்கிறோம். என்னடா இன்றைக்கு முழுசுமே வந்து ஸ்டிக்கர் ஒட்டி முடிக்கணும். அதுக்கடுத்ததாக வந்து கிளிய கோட் அடிக்கணும். கிளிய கோட் அடித்து அதுவும் காயிறதுக்கு வந்து நேரமாகும். அதனால் இன்றைக்கே கிளியர் கோட்டும் அடிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம். கிளியர் கோட் அடிக்காட்டி வந்து ஒரு பொலிஷிங் கொண்டு இல்லாத மாதிரி இருக்குமென்னு சொன்னோம். அதனால் கிளியர் கோட் கட்டாயமாக அடிக்கணும். கிளியர் கோட் அடிக்காட்டி அதோட ஸ்டிக்கரும் வந்து உரிய பார்க்க மாட்டவ. ஸ்டிக்கர் ஒட்டினா பிறகுதான் ஒரு நல்ல ஒரு இதொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். நேற்று நாங்கள் நிற்க வந்து ஒரு பக்கம் தான் ஒட்டினது. ஆனால் இன்றைக்கு காலம்புற கோல் அடிச்சு அண்ணன் விரட்டா என்று கேட்க தம்பி ஒட்டி கொண்டிருக்கிறேன்டார். அப்போ வீட்டை விட்டு வந்தது வந்து இன்னும் ஒரு நன்மை. வேலை நடந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ எங்களுக்குமே வந்து தெரியாது என்ன கட்டத்தில் இருக்குன்ட்டு, நேராக போய் பார்த்தா தான் தெரியும். அதோட இன்றைக்கு என்னென்ன அலுவல்கள் இருக்குன்னா வந்து நேற்று அனுமதி கேட்டிருந்த நாங்கள் அந்த அனுமதி தரணும். அந்த அனுமதி வேண்டக்காண்டி இன்றைக்கு போகணும். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் வேண்ட வேண்டி இருக்குது. முக்கால் திட்டம் வந்து முடிஞ்சுது. இந்த ஸ்டிக்கர் ஒட்டி வெளியில் எடுத்து அதுக்கு அடுத்தது பெயிண்ட் அடித்தோம்னா சரி, கிளியர் கோட் அடித்தோம்னா சரி. அதோட அந்த கேர்ட்டின் கொடுக்குறதுக்கு துணி கொடுத்தனா தானே அந்த கேர்ட்டினை வந்து நாங்கள் நிப்பாட்ட போகிறோம். ரெடிமேட்டாக ஒரு கேர்ட்டின் ஒன்று இருக்குது. டிரைவர் சீட்டையும் இதையும் பிரிக்கிற கேர்ட்டின், அதை மட்டும் வேண்டி போட போகிறோம்.
நேற்று வந்து அங்காள பக்கம் மட்டும்தான் நடந்திருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இங்கால பக்கம் அண்ணா நாங்கள் வர்றதுக்குள்ளே ஏற்றிட்டார். அண்ணாக்கு சொன்னாங்க, அண்ணா நீங்கள் விட்டிய இதை அடிச்சிருந்தாலும் தீயா வந்து நிற்போம்ண்டு. ஏன்னா இந்த அலுவல்கள் எங்களோட வேன் அலுவல்களுக்கு முழுமையாகவே நான் எங்களோட பங்களிப்பு கட்டாயமே இருக்குது, இருக்க வேணும். அதான ஒரு இதாக இருக்குது. மற்ற இந்த உருவமெல்லாம் வந்து வெட்டுப்படமான்னு நினச்சினாங்களா, ஆனால் நல்லா வந்திருக்கு. இது என்னென்னா வந்து சுற்றி வர இலங்கையில் இருக்கிற என்னென்ன அட்வென்ச்சர்கள், இந்த ஸ்கூபா டைவிங், இந்த டர்ட்டில் வாட்சிங், மற்றது எலிஃபென்ட் வாட்சிங், அப்படி கணக்கு விஷயங்கள் இருக்குது. அது ஃபுல்லாகவுமே வந்து போட்டிருக்கிறோம். சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க தமிழில் இல்லை, தமிழில் என்னென்னு. தமிழ்லேயும் இருக்குது. தமிழில் வந்து முன்னுக்கு வரும். தமிழுக்கு முன்னுரிமைன்ற மாதிரி தமிழில் வந்து பார்த்த உடனே தமிழ்லாம் தெரியும், அது முன்னுக்கு வரும். அதோட சுற்றி இருக்கிற இடங்கள் வந்து ஆக்டிவிட்டிஸ் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வருது. எந்தவித மதம், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒன்றுமே வந்து நாங்கள் இந்த விடயத்தில் வந்து அடக்கையில். அதோட வந்து இங்கிலீஷ்லேயும் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. இங்கிலீஷ்ல ஏன் போட்டுருந்தா வந்து இங்கிலீஷ் தான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ்னு சொல்லலாம். இப்போ வெள்ளைக்காரருக்கு வந்து இப்போ நாங்கள் எங்களை விஷயத்தை எங்களுடைய பிரச்சனைகளை புரிய வைக்கணுமெண்டா வந்து இங்கிலீஷில் போட்டால் தான் அவையிலுமே வந்து புரிஞ்சு கொள்வினோம். தமிழில் போட்டால் இப்போ அவைகளுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் ஒரு ஆள் ஒவ்வொரு கட்டத்துலேயும் இருக்கணும். அந்த காரணத்தினால வந்து இங்கிலீஷில் போட்டிருக்கோம். ஏன்னா அவைகளுக்கும் விளங்கி கொள்ள வேணுமென்றதுக்காண்டி.
அவருக்கு இப்படி செய்யணும்னு ஆசை.
எல்லா இன்செட்லேயும் நிற்கிறார். யாரு ராசனையா இல்லாட்டி? அவரும் உள்ள உள்ளுக்கு
ஸ்டிக்கர் ஒட்டுற வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. நேற்று நாங்கள் அனுமதி எடுக்கிறதுக்கு கச்சேரிக்கு போயிருந்தாங்க. அப்போ இன்றைக்கு உலக சுற்றாடல் தினமாம். அப்போ அதுக்காண்டி ஒரு மரநடுகை ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதுக்கு எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, நீங்களும் வாங்க வந்து காட்சிப்படுத்துங்க கொண்டு. இப்போ அதுக்காண்டி தான் இப்போ போய்கொண்டிருக்கிறபடியே இன்றைக்கு அங்கே அரச உத்தியோகத்தர்கள் எல்லாமே வந்து மரநடுகை ஒன்று இடம்பெறுது. அதை அப்படியே நீங்களும் பாருங்க. பார்த்துட்டு நான் எங்களுக்கான அனுமதியையும் வந்து அப்படியே நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த இடத்துல வந்து 200க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் வந்து நட்டு வைக்கப்படுது.
150 மரக்கன்றுகளை நாங்கள் இன்று நடுவதற்குரிய ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். இந்த மாவட்ட செயலகத்தினுடைய இந்த பழைய பூங்கா வளாகமானது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய முதலாவது அரசாங்க அதிபர் டைக் அவர்களாலே 27 ஏக்கர் காணிகள் கொள்வனை செய்யப்பட்டு அரசாங்க அதிபருடைய பராமரிப்பிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய காலத்திலே இதிலே பல மரங்கள் நாட்டப்பட்டிருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் இன்று இந்த சர்வதேச சுற்றுலா தினத்தையொட்டி இந்த பழைய பூங்கா வளாகத்திலே முழுமையாக இந்த மரநடுகை கிட்டத்தட்ட ஒரு 1000 மரக்கன்றுகளை நடுவதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இதனை பராமரிப்பதற்குரிய பொறுப்பும் அந்தந்த நடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாவட்டத்தினுடைய அல்ல இந்த நகரப்பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த பழைய பூங்காவினுடைய வளாகம் முழுமையான மரக்கன்றுகளாலே நடுவதற்குரிய ஏற்பாடுகள் எங்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் இந்த பிரதேசத்தினுடைய சுற்றுச்சூழலை நல்ல முறையிலே பேணுவதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ள முடியும். அந்த வகையிலே இன்று இதற்கு அனுசரணையாளர்கள் உங்களுக்கு இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு நாங்கள் நடுகின்ற இந்த மரங்களை நிச்சயமாக பராமரிப்போம் என்பதனையும் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்கின்றோம்.
நேரத்தில் வந்து இந்த மரக்கன்றுகள் எல்லாமே வந்து நட்டு வைக்கப்படுது. ஒரு கொஞ்ச காலத்தில் வந்து இந்த இடம் அவ்வளோ வந்து நல்ல ஒரு சோலையாக காட்சி அளிக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கிரீன் லேயர் என்விரான்மெண்டல் ஆர்கனைசேஷன் தலைவர் சசிகுமார் கதைக்கிறேன். இன்றைக்கு யாழ்ப்பாணம் கச்சேரியுடைய பழைய பூங்காவில் வந்து இன்றைக்கு 480 மரம் வந்து நடப்படுகின்ற நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு இந்த மர நடுகை நிகழ்வு அரசு அதிபரின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. நாங்கள் வந்து எங்களுடைய அமைப்பு கிரீன் லேயர் என்விரான்மெண்டல் ஆர்கனைசேஷன், நாங்கள் இப்போ 1 மில்லியன் மரங்களை எங்கள் தேசத்தில் நடணும் என்று இயங்கி கொண்டு வரோம். இப்போ தற்போது வரைக்கும் 1,10,000 மரங்களை நாட்டி முடிச்சிருக்கிறோம். விரைவில் இந்த 1 மில்லியன் மரங்களை நாட்டி முடிப்போம் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கிறோம். இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில் 480 மரமும் எங்களுடைய அமைப்பால் இலவசமாக இந்த இதுக்கு வழங்கப்பட்டது. இதே நேரத்தில் இன்று யாழ்ப்பாணம் முழுக்க, யாழ்ப்பாணம் என்பதை விட வடபகுதி முழுவதுக்கும் பல அரசு நிறுவனங்களுக்கு கூட நடைபெறுகின்ற மரநடுகை நிகழ்வு அத்தனைக்கும் எங்களுடைய அமைப்பு இலவசமாக வழங்கியது. கிட்டத்தட்ட 5000 மரக்கன்றுகளை இன்று ஒரே நாளிலே எல்லா நிறுவனங்கள் முன்னெடுக்கின்ற அனைத்து நடுகைகளிலும் எங்களுடைய மரங்கள் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது.
இந்த பின் சைடுக்கு இந்த பிரிண்ட் போடுற இது இருக்குது தானே, இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்காண்டி இங்கே பிரிண்டர்ஸுக்கு வந்து நாங்கள் மற்ற பிரிண்டிங் வந்து போடப்படுது, அங்கால ஒட்டுப்படுது. ஒரு ஒரு வேலையாக மாறி மாறி நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் அங்கே போனாங்களானே அது இந்த லிட்டர் வந்து நாளைக்கு எங்களோட கையில் தாரணம்னு சொல்லியிருக்கிறோம். பிஎஸ் கிரியேஷன் போன முறை வரைக வந்து நான் பேர் பிள்ளையாக சொல்லிட்டேன். இது பிஎஸ் வந்து லோகோ கிரியேஷன். அவன் இந்த தொடர்பிலக்கம் வந்து கீழே இருக்குது. 3 நம்பர், எதுக்கு அடித்தாலும் வந்து கால் பண்ணி ஆசை பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு தேவையான இதை வந்து நீங்கள் பிரிண்டர்ஸ், புக் டிசைன் எல்லாத்தையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்டிக்கர் ஃபுல்லாக ஒட்டி முடியும். அண்ணா வேனுக்கு முன்னால் வச்சு கேட்போம் என்ன. சரி, எடுத்துகிட்டு போகிறோம் பிரிண்ட் எடுத்து. குதித்தார் கயன். மும்முரமான வேலைப்பாடுகள் நடக்குது. இன்றைக்கு 4 மணிக்குள்ளே ஒட்டி முடிக்கணும்.
நீங்களும் ஹெல்ப் பண்ணா ஓகே.
ஏண்டா கயன் ஒரு படத்துக்கு போக போகிறானா?
நீங்களும் ஹெல்ப் பண்ணினா ஓகே.
கயன் படத்துக்கு போக போகிறாடா?
நீங்களும் ஹெல்ப் பண்ணா 3 மணிக்கே போகலாம்.
நான் ஹெல்ப் தானேடா பண்ணுறேன். நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுற இடத்துக்கு வந்துக்கிறோம். நல்லூருக்கு ஒருக்கா போயிட்டு வந்தாங்க. இங்கே படிங்களுக்கு சாப்பாடு வேண்டிய சாப்பிட மாட்டானா கயன். சோறும் பருப்பு மண்டை சாப்பிட மாட்டானா. இந்த வெள்ளிக்கிழமை, ஆ வெள்ளிக்கிழமை இன்றைக்கு.
அதுக்கு
இன்றைக்கு என்ன கிழமை?
வெள்ளி
புதன், வியாழன்.
கிழமை நாளே தெரியாம வேலை செய்கிறோம். எங்களை பார்த்து சாப்பிட மாட்டேன், என்ன மாட்டேன் போய் பொய்யா கதை சொல்றீங்க.
இல்லை மரக்கறி சாப்பாடு சாப்பிட்றேன் இல்லை.
நான் அப்படி வார்த்தையை சொல்லவே இல்லை. இவர் போய் சொல்லுகிறார் நண்பர்களே.
அப்புறம் வார்த்தையில் சொல்ல தேவையில்லை, நீ செய்கிற செயலை பார்த்தா தெரியும்.
ஏன் அப்படி என்ன செயல் செய்த நான் என்று எனக்கு அறிவுறுத்தி சொல்லுங்கள் பார்ப்போம்.
என்ன சாப்பாடுன்னு கேட்டேன், சோறும் பருப்பு பண்ணணும்னு சத்தம் பண்ணாமல் இருக்கிறார்.
ஓ, என்ன சாப்பாடுன்னு கேட்டேன். அப்படி இல்லையே.
ஒன்றும் சாப்பிடுவோம்.
இது காக்கா பிரியாணி.
அப்படித்தான் இருக்கு.
ஆ
எனக்கு விளங்கிட்டு எங்கேயாண்டு.
என்ன தெரியும்?
என்ன சேர்த்து கொண்டு விட்டுட்டு வாரையில் வந்து வேலையில் என்ன வேலையில் என்ன வேலை நடக்குதுன்னு பார்க்குறீங்களே.
வரக்கூடாது வரக்கூடாது, வேலையில குழப்பக்கூடாதுப்பா. வேலை செய்ய வாங்க, அப்புறம் இண்டிபெண்டாக வேலை செய்ய விடணும் மக்கள். அதுக்காண்டி தான் நான் வாரேன். இதை வந்து ப்ரெஷர் பண்ணக்கூடாதுன்ட்டு தான் வரையில நான்.
அது சரி,
இப்போ வந்து பார்க்குறேன் சரியா செய்கிறாங்களோ வந்து.
எல்லாம் ஒட்டி விடுங்க, டப்பு டிப்புன்னு சேர்த்து ஒட்டி விடுங்க.
சரி, நான் ஒட்டி தள்ளி விடவா?
ஆ ஒட்டி தள்ளி.
அங்கே போய் நாங்கள் கலட்டி விட்டுருக்க கார் யார் பார்க்குறா?
இந்த பின்னால் நம்பர் பிளேட் இது எல்லாமே வந்து கலட்டி தான் ஒட்டுப்படுது. ஆனால் ஒட்டி முடியுது இல்லை. ஏன்னா சின்ன சின்ன நுணுக்கங்கள் என்னபடியாக வந்து ஒட்டு நடந்து கொண்டே இருக்கு.
இன்றைக்கு முடிச்சிடுவான் அப்படி
ரெண்டே முடிஞ்சிருமா?
சொல்கிறான். பாப்போம், முடிக்க சொல்லுவோம், கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுவோம்.
7 மணி ஆகுது, இருட்டிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்காள பக்கம் மட்டும்தான் ஒட்டி முடிச்சிருக்கு. இஞ்சாலையும் அங்காலையும் ஒட்டியாச்சு. நீ முன்னுக்கும் பின்னுக்கும் ஒட்ட வேண்டியிருக்கு. நான் நினைச்சேன் இன்றைக்கு 4 மணிக்குள்ளே முடியுமான்னு பார்த்தா முடியலை. நாளையும் தொடருது இந்த படலம். என்ன செய்கிறது, கொஞ்சம் நுணுக்கமான வேலை தான். அதனால் நாட்களும் கடந்து ஓடுது. பாவம். இங்கால பக்கம் ஒட்டினா பாருங்க, இங்கே இவ்வளோ தான் இன்றைக்கு முடிஞ்சிருக்கு.